அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புரிந்து கொள்வதாக கூறுபவரை எவ்வளவு காலம்தான் ஏமாந்து போவீர்கள்? இழிவான பாவங்களிலே அழிந்து கொண்டிருக்கிறீர்கள். பாவத்திற்கு மேல் பாவம் செய்கிறீர்கள். இதை குறித்து வெட்கப்பட மாட்டீர்களா? அதிகரிக்கும் வயது உங்களை எச்சரிக்கவில்லையா? அதைவிட சிறந்த ஓர் அறிவுரை வேறொன்றுமில்லை. இவை எதுவும் கேட்காமல் செவிகள் செயலிழந்து விட்டன. மரணம் உங்களை அழைக்கவில்லையா? நீங்கள் அந்த குரலை கேட்கவில்லையா? உங்கள் நேரம் முடிந்து கொண்டிருப்பது என நீங்கள் அச்சப்படவில்லையா? ஆகவே விழித்து எழுங்கள், உணர்வு பெறுங்கள். உங்கள் அலட்சியத்தால் மதிமயங்கி இருக்கிறீர்கள். நீங்கள் ஆணவத்தால் துள்ளி குதிக்கும் போது கேளிக்கை விளையாட்டுகளில் கவனம் செலுத்துகிறீர்கள். மரணம் என்பது ஒரு மாயை என எண்ணிக்கொண்டீர்களா? நிச்சயமாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அதற்குள் நன்மைகளை அதிகமாக செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.